Cook with Comali நிகழ்ச்சியை விட்டு இப்போ மணிமேகலை அவர்கள் விலகிட்டதா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பார்த்துட்டு பல பேர் பல விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தி சில முக்கியமான விஷயங்களை சுனிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில all time top hit reality ஷோனா அது குக் வித் கோமாளி தான். கிட்டத்தட்ட 4 சீசன் சூப்பரா போன நிலையில சீசன் 5 ஸ்டார்ட் ஆகுறதுல இருந்தே பல பிரச்சனைகள் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. மேலும் இப்போ இந்த சீசன் செமி ஃபைனலுக்கு வந்திருக்க நிலையில திடீர்னு மணிமேகலை இனிமே இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன், மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை விட்டு இப்போ விலகிட்டதா சொல்லிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க அப்படி என்னதான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதை பத்தி சுனிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மணிமேகலை இந்த சீசனோட ஸ்டார்டிங்லயே பிரியங்கா அக்கா ஆங்கரிங் பத்தி பேசினப்பவே ஹர்ட் ஆயிட்டு வந்தா. சில டைம் அப்படி பேசாதீங்க அப்படின்னு டிரெக்டாவும் சொன்னாங்க. ஆனா பிரியங்கா அக்கா விளையாட்டுத்தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து ஆங்கரிங் பத்தியே கிண்டல் பண்ற மாதிரி பேசிட்டு வந்தாங்க. லாஸ்ட் எபிசோட் ஷூட்டிங்ல மணியால சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியாம பிரியங்கா கிட்ட சண்டை போடுற அளவுக்கு போயிட்டாங்க. அப்ப கூட நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். ஆனா மணிக்கு ஆங்கரிங்ன்றது எவ்வளவு இம்பார்ட்டன்ட், எவ்வளவு பிடிக்கும்னு எங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வச்சு கிண்டல் பண்ணா யாரா இருந்தாலும் கோபம் வரும் தான். அப்படிதான் மணி கோவப்பட்டு இந்த நிகழ்ச்சியை விட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அங்க நடந்தது ஏத்துக்கவே முடியாத ஒண்ணுதான். என்ன பண்றது, சில விஷயங்கள் தப்புன்னு தெரிஞ்சாலும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படி வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சுனிதா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் மணிமேகலை விலகினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.